இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை வகுப்பு 3 தரம் 3ற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. இது ஒரு திறந்த போட்டி பரீட்சையாக நடைபெறும். இதன் ஆங்கிலத்தில் ICT service வகுப்பு 3 தரம் 3 என்றும் சொல்வார்கள். இதன் அடிப்படையில் இதற்கு தேவையான தகைமைகள் மற்றும் ஆட்சேர்ப்பு தொடர்பான விவரங்கள் மற்றும் போட்டி பரீட்சை தொடர்பான விவரங்களை இந்த காணொலியில் நாங்கள் காணலாம். அதாவது இது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழ் கோரப்பட்டுள்ளது. இதன்படி கிளாஸ் 3 கிரேட் 3 எனும் தகைமையின் கீழ் ICT சர்வீஸுக்கான விண்ணப்பம் என்று நாங்கள் இதனை கூறலாம். இந்த விண்ணப்ப படிவம் 2025 அக்டோபர் 21 தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டு 2025 நவம்பர் 21ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்தில் உள்நுழைந்து அதற்கான விண்ணப்ப படிவத்தினை நிகழ்நிலை மூலமாக நீங்கள் சமர்ப்பிக்க முடியும். இப்பரீட்சையானது 2026 பிப்ரவரி மாதம் நடத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எழுத்து பரீட்சை மூலம் ஒன்றின் மூலமாக பெறுபவர்களுக்கு அமைக திறமை அடிப்படையில் தகுதி பெற்றுள்ள விண்ணப்பதாரிகள் இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவையின் வகுப்பு 3 தரம் 3ற்கான பதவிகளுக்காக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் மொத்தமாக 555 வெற்றிடங்களுக்கான மொத்தமாக இந்த வெற்றிடங்களுக்காக இந்த பரீட்சை நடத்தப்படுகின்றது. இந்த பரீட்சையில் முக்கியமாக அங்கவீனர்களுக்காக, அதாவது விசேட தேவையுடையவர்களுக்காக மொத்த வெற்றிட எண்ணிக்கையில் 3% இந்த பரீட்சை மூலமாக இந்த வெற்றிடங்களுக்காக நிரப்பப்படுவார்கள், அங்கவீனம் அல்லது விசேட தேவையுடைய நபர்களுக்காக. இதன்படி 16 பேர், கிட்டத்தட்ட 16 பேர் இந்த பரீட்சை மூலமாக வெற்றிட எண்ணிக்கைக்கு அமர்த்தப்படுவார்கள். ஆனால் இதிலும் ஒரு நிபந்தனை உண்டு. அதாவது மொத்த புள்ளிகள் 200, மொத்தமாக 2 பாடங்கள் உள்ளன. அதில் 200 புள்ளிகள் மொத்தமாக வழங்கப்படும். அதில் 50% குறைந்தபட்ச புள்ளிகளை பெற்றுத்தர வேண்டும். அதாவது 100 புள்ளிகள் குறைந்தபட்சமாக கருதப்பட்டு அந்த 100 புள்ளிகளை மேல் அல்லது 100 அல்லது அதற்கு மேல் பெறும் 16 பேர், கிட்டத்தட்ட 3% இந்த அங்க வீரர்களுக்காக இந்த வெற்றி எண்ணிக்கை ஒதுக்கப்படும். சம்பள அளவு திட்டம் நீங்கள் இதில் பார்க்கலாம். இது 2025 3 25 அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை மூலமாக வெளியிடப்பட்டுள்ளது. ஆரம்ப அடிப்படை சம்பளமாக 50,090 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இந்த சலரி ஸ்கேல் படி, சம்பள அளவு திட்டத்தின்படி இந்த சம்பளம் வழங்கப்பட இருக்கின்றது. தகைமைகளை எடுத்து நோக்கும்போது இதில் வயதில்லையாக 18 தொடக்கம் 35 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கல்வி தகைமைகளை இதில் நோக்கும்போது இதில் காப்போத்தா சாதாரண தர பரீட்சை GCE O level பரீட்சையில் மொழி, அதாவது லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் அல்லது இதில் லாங்குவேஜ்னு கருதப்படுறது எங்களோட தாய்மொழி, அது தமிழ் மொழியாக இருக்கலாம் அல்லது சிங்கள மொழியாக இருக்கலாம். மொழி, கணிதம் மற்றும் ஆங்கிலம், இந்த 3 பாடங்களில் திறமை சித்திகள் உள்ளடங்களாக 5 பாடங்கள் இருக்கணும். கிரெடிட் பாஸ், அதாவது மொத்தமாக 6 பாடங்களில் சித்தி பெற்றிருக்க வேண்டும். அதிலும் 5 பாடங்களில் கிரெடிட் பாஸ், சி பாஸ் இருக்க வேண்டும். அந்த 5 கிரெடிட்டில் லாங்குவேஜ் அதாவது மொழி, அடுத்தது கணிதம், அடுத்தது ஆங்கில பாடங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இது ஒரே தடவையில் எதிர்பார்க்கல, அதாவது ஒன் சிட்டிங்கில் இது நீங்கள் not more than 2 sittings, அதாவது மேக்ஸிமம் நீங்கள் 2 சிட்டிங்கில் நீங்கள் காட்டலாம், அது இஷ்யூ இல்லை இதில். ரைட். இதில் ஏனைய தகமைகள் என்று போட்டிருக்கு. அதாவது இதை சொல்கிறது ஏனைய தகமைகள் என்ற டிரான்ஸ்லேஷன் போல, அது பதிலாக ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது தொழில் தகமைன்னு சொல்லுவாங்க. அந்த ஓலவலோட இதுவும் இருக்கணும், தொழில் தகமை. ரைட். தொழில் தகமையை எதிர்நோக்குகின்ற போது ஆனா பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது அல்லது அல்லது என்று ஒரு 3 விடயங்கள் இது உள்ளடக்கப்படும். அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றிலிருந்து, இது பிரைவேட்டாக இருக்கலாம் அல்லது கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியாக இருக்கலாம் அல்லது பட்டம் வழங்கும் நிறுவனம், அதாவது அவார்டிங் பாடின்னு சொல்கிறது, ஏதாவது ஒரு டிகிரி அவார்டிங் பாடியாக இருக்கலாம். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் ஒன்றிலிருந்து கணினி அறிவியல், அதாவது இதில் சொல்லப்பட்டது computer science, IT, information technology, information and communication technology, இந்த 4, 1, 2, 3, இந்த 3 பிரிவுகளுக்கு இதை சொல்லியிருக்கு diploma level, diploma or higher national diploma, diploma இது அடுத்தது HNDன்னு சொல்கிறது, higher national diploma. Higher national diploma இங்கே கூடுதலாக வழங்குறது ATIன்னு சொல்லுவாங்க. அந்த ATIயில் பெறப்பட்ட டிப்ளோமா அல்லது அதற்கு மேற்பட்ட பாடநெறியினை கற்று பூர்த்தி செய்திருத்தல் வேண்டும். டிப்ளோமா இருக்கலாம் அல்லது உயர் டிப்ளோமா HND இருக்கலாம், அப்படி இருந்தால் ஓகே. அல்லது இது இல்லாத பட்சத்தில் ரெண்டாவது ஆவண பகுதியில் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட கணினி, திரும்பவும் சொல்கிறாங்க computer science, information technology, information communication technology, இந்த இது வழங்கப்பட்ட, அதாவது இதுவும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். இதில் டிப்ளோமா பாடநெறி அல்லது அதனை விட கூடிய, இதில் ஹையர் நேஷனல் டிப்ளோமான்றது யூஸ் பண்ணலை, என்ன சொன்னால் டிப்ளோமா அல்லது அதுக்கு மேலே அல்லது 1500 மணித்தியாலங்களுக்கு குறையாத பாடநெறி. இதில் சில நேரம் அந்த நான் நினைக்கிறேன் ஏதோ 2 இயர்ஸாக இருக்கும், 2 இயர்ஸ் கொண்ட ஒரு பாடநெறி. அது 1 இயர்னு சொன்னால் NVQ level 4ன்னு சொல்கிறது, அது 750 ஹவர்ஸ்ன்னு நினைக்கிறோம். அப்போ 1500 மணித்தியாலம்னு சொன்னால் ஒரு 2 இயர்ஸ் கோர்ஸாக இதில் கருதப்படும். இதுதான் இந்த ஆங்கிலத்திலையும் போடப்பட்டிருக்கு. இந்த ஒரு டிப்ளோமா அல்லது அதற்கு மேற்பட்ட பாடநெறியாக இருக்கலாம், அல்லது 1500 மணித்தியாலத்துக்கு மேற்பட்ட குறையாத ஒரு பாடநெறியாக நீங்கள் எடுத்திருக்கலாம் இந்த ஃபீல்டில். அடுத்தது மூன்றாவது கண்டிஷன் போடுறாங்க, மூன்றாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி ஆணைக்குழுன்னு சொல்கிறது, அதாவது டிவிசின்னு சொல்கிறது, tertiary and vocational education commission, அல்லது ஒரு ஸ்டேச்சுவரி இன்ஸ்டிடியூஷன், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிவிசியால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் அல்லது பாராளுமன்ற சட்டத்தினால் நிறுவப்பட்ட சட்ட நிறுவனம்னு சொல்லியும் நிறைய இருக்குது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் கீழ்வரும் தகைமைகளை கொண்டிருக்கணும். ஒன்று, இதில் NVQ 5 கணினி தகவல் தொழில்நுட்பம், தகவல் மற்றும் தொடர்பான தொழில்நுட்பம், அதாவது கம்ப்யூட்டர் ஃபீல்டு, அடுத்தது ஐடி அல்லது ஐசிடி. இதில் NVQ level 5 அல்லது அதனை விட உயர்ந்த சான்றிதழை பெற்றிருந்தாலும் ஓகே, ரைட், அது ஒன்று. அல்லது 1500 மணித்தாளங்களுக்கு குறையாத அந்த 3 ஃபீல்டையும் கணினி, தகவல் தொழில்நுட்பம், தகவல் மற்றும் தொடர்பாளர் தொழில்நுட்பத்துறையுடன் சம்பந்தப்பட்ட பாடநெறின்னு சொல்லியும் டிரெக்டாக சொல்லியிருக்கு. அது NVQ இல்லாட்டிலும் பரவாயில்ல, ஆனால் டிவிசியால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது பாராளுமன்ற சட்டத்தின் கீழே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் நீங்கள் இதை முடிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண தகுதி உடையவர். அடுத்து இதில் மொத்தமாக 2 பாடங்கள் நடைபெறும் போட்டி பரீட்சையில். ஒன்று ஐசிடி, இந்த தகவல் மற்றும் தொடர்பாளர் தொழில்நுட்பம் 100 புள்ளிகள் 2 மணித்தாளங்கள் கொண்டது. அடுத்தது உளச்சார்பு 100 புள்ளிகள் ஒரு மணித்தாளம், மொத்தமாக 200 புள்ளிகள். இதில் அந்த சிலபஸ் போட்டிருக்கு பாருங்கள். இதில் தகவல் மற்றும் தொடர்பாளர் தொழில்நுட்பத்தில் இதில் பொதுவாக பார்க்க போகணும்னு சொன்னால் இது பொதுவான அறிவு, ஐசிடி தொடர்பான பொதுவான அறிவு, இயங்கு தளம், மென்பொருள், வன்பொருள் தொடர்பான இணையம் மற்றும் ஏனைய தகவல்கள்னு சொல்லி ஒரு கட்டமைக்கப்பட்ட நான் நினைக்கிறேன் NVQ level 3க்குரிய ஒரு சிலபஸாக அமையும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதில் அடுத்த உளச்சார்பு, இந்த வினாபத்திரம் வளமையான உளச்சார்பு வினாபத்திரமாக தான் இருக்கும். இது 50 வினாக்களை கொண்டுள்ளது. அநேகமாக பல்தேர்வு மற்றும் சுருக்க வினா, சுருக்க வினான்னு சொன்னால் ஒரு சொல்லில் விடையளிக்கிறதா இருக்கும். இதில் குறிப்பு, இதில் மொத்தமாக இப்பரீட்சை போட்டி பரீட்சையாக இருந்த போதிலும் நியமனத்திற்கான தகைமையை பெறுவதற்கு ஒவ்வொரு 2 பாடங்களை கொண்டுள்ளது. அதில் ஒவ்வொரு பாடத்திலையும் குறைஞ்சது 40 புள்ளிகள், அதாவது 40 மார்க்ஸ் பெற்றிருக்கணும். ஒவ்வொரு பாடத்திலையும் 40 மார்க்ஸ். ஆனால் மொத்த புள்ளிகள் 50% கொண்டிருக்கணும். அதாவது ஒரு பாடத்தில் 40 எடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த பாடத்தில் 60 எடுக்கணும். அப்போ மொத்தமாக 100 புள்ளிகள், 100 புள்ளிகள் தான் குறைஞ்ச உங்களோட டார்கெட். அந்த 100 புள்ளிகளுக்கு டார்கெட் பண்ணி அதுக்கு மேலே உள்ள பரீட்சார்த்திகள் அந்த திறமை அடிப்படையில் மொத்த புள்ளிகள் அடிப்படையில் ஒழுங்குபடுத்தப்பட்டு 3 மடங்கான பரீட்சார்த்திகள் இன்டர்வியூக்காக அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு சிறு விளக்கம் ஒன்று நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதில் திணைக்களத்தின் நிகழ்நிலை மூலமாக, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாக மாத்திரம் இதில் சப்மிட் பண்ணால் போதும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வெப்சைட்டுக்கு போய் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்லைன் அப்ளிகேஷன் ரெக்ரூட்மெண்ட் இபின்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அப்ளை ஃபார் எக்ஸாம்னு சொல்லி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஆக கீழே போனீங்கன்னு சொன்னால் Open competitive examination recruitment class 3 grade 3ன்னு சொல்லி இதோட வரும் ஐசிடி சர்வீஸ்னு சொல்லி. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பாயிண்ட். இது நீங்கள் அதில் கெசட்டை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் தேவைன்னு சொன்னால் இதில் அப்ளை பண்ணலாம். அப்ளை கிளிக் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் உங்களோட என்ஐசி கேட்கும், அடுத்து உங்களோட யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், அடுத்து இமெயில் ஐடின்னு சொல்லி கேட்கும். இதுகளை சப்மிட் பண்ணதுக்கு பிறகு அக்ரி பண்ணிவிட்டு I'm not robot இது பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட்டுக்கு போகும். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட தகவல்கள் எல்லாத்தையும் கேட்பாங்க. நீங்கள் அதில் அப்ளை பண்ணிவிட்டு பேமெண்ட்டை ஆன்லைன் மூலமாக செலுத்த முடியும். செலுத்திட்டு நிறைய பேர் விடுற பிழை என்னன்னு சொன்னால், பேமெண்ட்டை வெட்டினதுக்கு பிறகு உங்களோட அக்கௌண்ட்லேருந்து டிடக்ட் பண்ணதுக்கு பிறகும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து வரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொண்டு போய் என்ன செய்யணும்னு சொன்னால் அதையும் காட்டி விடுறேன். நிறைய பேர் விடுற பிள்ளைய இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டினியூ ஆஃப்டர் பேமெண்ட்னு சொல்லி கொண்டு வரும். இதில் இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு பிறகு ப்ரொசீட் பண்ணுனா அதுக்கு பிறகு உங்களோட பேரை என்டர் பண்ண சொல்லி வரும். அதை என்டர் பண்ணுனா ஓகே அக்ரி பண்ண வேண்டி வரும். பிறகு உங்களோட அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண வேண்டி வரும். இந்த அப்ளிகேஷனை நீங்கள் போஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களோட இதை பர்சனலாக உங்களை வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு சில ரெஃபரன்ஸ்க்காக வேண்டி உங்களுக்கு உதவும். பத்திரம் ஒன்று நாங்கள் பார்க்கலாம். இது 2014 2015 நடத்தப்பட்ட இது ஒரு வினாப்பத்திரம், ஒன்று கடந்த கால வினாப்பத்திரம். ரெண்டு வினாப்பத்திரங்கள் கொண்டிருக்கு. ஒன்று ஐசிடி ரிட்டன் டெஸ்ட் என்று சொல்கிறது, அதாவது தகவல் தொடர்பான தொழில்நுட்ப எழுத்து பரீட்சைன்னு சொல்லி. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் 1 தொடக்கம் 50 வரையான வினாக்கள் பொருத்தமான விடையை தெரிவு செய்து இலக்கத்தை அடைப்பினுள் எழுதுகன்னு சொல்லி அந்த பேசிக்கான நிறைய விஷயங்கள் வரும். என்விக்யூ லெவல் 3யில் அடங்கக்கூடிய இந்த இதுகள் வரும். இதான் உங்களுக்குரிய சிலபஸ். 50 வினாக்களை கொண்டிருக்கும். அடுத்தது 51 தொடக்கம் 75 வினாக்கள் சொல்லி ஒரு சுருக்கமான விடையை குறிப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த வினாப்பத்திரம் மேலதிகமாக அமையும். இதில் சுருக்க விடைகள் இதில் 75 வரைக்கும் இருக்குது. இதான் இது. அடுத்தது உங்களுக்கு தெரியும், இதில் உளச்சார்பு பரீட்சையை பார்த்தோம்னு சொன்னால் இதில் மொத்தமாக 50 வினாக்கள் கொண்டிருக்கு. இந்த 50 வினாக்களும் அங்கே சொல்லப்பட்டபடி சுருக்க விடைன்னு சொன்னால் இதில் எழுதுறது. இங்கே பார்த்தீங்கன்னா எழுதுறது எம்சிக்யூ இல்லை, இதில் எழுதுறது. அது பிறகு சிலது அநேகமானது எம்சிக்யூவாக அமையும். இதெல்லாம் இதான் பேப்பர். இதை நாங்கள் இந்த கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் தருவோம். இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது தெளிவுகள் பெறணும்னு சொன்னால் எங்களுக்கு நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணிடலும். அடுத்தது இது தொடர்பான போட்டி பரீட்சைக்கான வழிகாட்டல் வகுப்புகளும் எங்களோட ஐக்யூ சென்டரால் நடைபெறுது. விரும்பினாக்கள் இதில் கலந்து கொள்ளலாம். இதை மற்றவர்களுடையும் ஷேர் பண்ணி நீங்களும் பயன்பெறுங்க. Thank you very much.